தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்க முடியாமல் திணறுவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷாநவாஸ் விமர்சித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழின் கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் இது பற்றி அவர் தெரிவித்த கருத்துக்களை கலகக்குரல் பகுதியில் இனி பார்க்கலாம்.
இன்னும் தேர்தல் அறிவிப்பு நெருங்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி போயிட்டுருக்கு நாடு. ஆனால் இதுவரைக்கும் ஒரு கூட்டணி அறிவிப்பு அவர்களால் செய்ய முடியல. அவ்வளோ உறுதியாக கூட்டணி அமைப்பதில் வல்லவர், அவர் போய் ஒரு ஊருக்கு போயிட்டார்னா அங்கே வந்து எதிரிகளை காலி பண்ணிடுவார் என்கிற இமேஜ் எல்லாம் அமித்ஷாவுக்கு இருக்குது. அப்படிப்பட்டவர் இதே சென்னையில் வந்து நின்று அவர்களுடைய பதினாறாயிரம் தேர்தல் பணி ஊழியர்கள் கூட்டத்தில் பேசும்போது அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும்படி அக்டோபர்லேயே நீங்கள் கூட்டணியை நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் போய் வேலையை பாருங்கள் என்கிற அளவுக்கு வேலை திட்டத்தை கொடுத்து அனுப்புனார். ஆனால் இன்றைக்கி ஜனவரி ஆயிடுச்சு, இன்னும் அவங்களால ஒரு கூட்டணியை ஒரே ஒரு கட்சியை கூட அவர்களால் உறுதிப்படுத்த முடியலை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நிற்கும்போது இப்போ மோடி வந்து அந்த ஒரு நிலையில் இருந்து தான் இந்த அறிவிப்பை வெளியிடுறார். அப்போ யாரும் தன்னோட அணி சேராத ஒரு நிலையில் தமிழ்நாட்டில் தன்னந்தனியாக தேர்தலை சந்தித்தால் அது மிகப்பெரிய பின்னடைவுக்கு போய்விடும், ஒன்றுமே இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்கிடும்.